இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 22:18. நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். நம் கர்த்தர் ஆபிரகாமிடம் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. அப்படியே ஆபிரகாமின் பேரனாகிய இஸ்ரவேலின் மகனான யூதாவின் வம்சத்திலே பிறந்த யூத கோத்திர சிங்கமாகிய நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே இந்த உலகத்தில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இப்படி இவ்வளவு பெரிய உலகத்தையே ரட்சிக்கும் ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் தன் கீழ்ப்படிதலினால் பெற்றுக்கொண்டான். அன்றியும் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்கிறபடி ஆபிரகாம் தன் மகனை பலியிட முன்வந்ததில் அல்ல, மகனாக இருந்தாலும் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்ததே அவர் பார்வைக்கு முன் உத்தமமாய் இருந்தது. இன்று நாமும் தசமபாகத்திலும் காணிக்கையிலும் மட்டும் உத்தமமாய் இராமல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர் வார்த்தைக்கு செவி கொடுப்போமானால் நாமும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களை ஆசீர்வதிக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.